Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒரு வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ ஆக்டர் சந்தீப் கிஷன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. சமீபத்தில் தெலுங்குல அவரோட படம் ஒன்று இப்போ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தோடைய சக்ஸஸ் மீட்டில் அவர் வந்து கலந்துட்டார். அப்போ அங்கே ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து இப்போ எந்த படம் வந்து உங்களுக்கு 1000 கோடி அடிக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? என்ன அந்த இண்டஸ்ட்ரியில் பெருசாக என்ன 1000 கோடி எந்த படமே அடிக்கலையே, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ வந்து நீங்கள் கூலி பற்றி சொல்கிறீங்களா, லோகேஷ் கனகராஜை பற்றி சொல்கிறீங்களா? கூலியில் நான் நடிக்கலையேங்க, நான் அதை பற்றி எப்படிங்க சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து நான் நடிக்கலாலுமே கூட செட்டில் வந்து ரஜினி சாரை போய் நான் மீட் பண்ணேன். எனக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு நெருங்கிய நண்பர், அவரோட முதல் படத்தில் நான் நடிச்சதுனால நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஈவன் தான் அதுக்கப்புறமேட்டா அவங்க கூட நான் பெருசாக டச்சில் இருந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். கூலி படத்தோடைய ஷூட்டிங் அப்போ என்னோட படத்தோட ஷூட்டிங் அங்கே நடந்திருந்தது பக்கத்து செட்டில். ஸோ ரஜினி சார் போய் நான் பர்சனலாக பார்த்து பேசிட்டு வந்தேன் நான். ஸோ அந்த படத்தில் நான் இல்லைனாலுமே கூட படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் காட்சிகளை நான் ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். கூலி படத்துலேருந்து படம் வேற லெவலில் இருக்கு. I think இந்த படம் தமிழ் சினிமாலேருந்து 1000 கோடி கன்ஃபார்மாக அடிக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன அவரோட பேட்டி இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியா வைரலாக எனக்கு அவர் தெலுங்குல பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்தது கேட்குறாங்க, நீங்கள் வந்து எல்சியூவில் வருவீங்களா உள்ளார? ஏன்னா ஒவ்வொருத்தராக வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எல்சியூக்குள்ளே கொண்டு வர்றாரு, அது உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது, எல்சியை பற்றி இப்போதைக்கு என்னால் எதுவுமே பேச முடியாது, ஏன்னா நான் என்ன அதுக்கப்புறம் அவர்கிட்ட எதுவுமே அதை பற்றி பேசலை. ஸோ காலம் வரும்போது அதை நம்ம அதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சுட்டாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காட்டுத்தீயை போல பயங்கரமாக வைரலாக எனக்கு கிட்டத்தட்ட 45 நிமிஷம் காட்சிகளை கூலி படத்துலேருந்து அவர் வந்து பார்த்துட்டதாகவும் டெஃபினட்டாக அந்த படம் வந்து 1000 கோடி கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாப்பினஸை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக? அதுவும் கூலி படத்தோடைய அந்த டீசர் வெகு விரைவிலே வரும் வேறு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.